மருத்துவத் துறையில் பாம்பு சின்னம் பயன்படுத்தப்படுவதற்கான காரணம் அதன் வரலாற்று மற்றும் புராண முக்கியத்துவம் ஆகும். மருத்துவத்துடன் தொடர்புடைய இரண்டு முக்கியமான சின்னங்களில் பாம்பு காணப்படுகிறது. அஸ்க்லேபியஸின் கோல், இது ஒரு கோலை சுற்றி ஒரு பாம்பு சுழன்றிருக்கும் சின்னமாகும். இது அஸ்க்லேபியஸ், கிரேக்க மருத்துவ மற்றும் சிகிச்சையின் கடவுள், அவரின் பேரில் வழங்கப்பட்டது. பாம்பு புதுப்பிப்பு மற்றும் குணப்படுத்தல் ஆகியவற்றை குறிக்கிறது. ஏனெனில் பாம்பு தனது தோலை களைந்து புதியதாக வெளிப்படுகிறது. இது சுகாதாரத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. காட்யூசியஸ், இது இரட்டை பாம்புகள் சுழன்று ஒரு கோல் மற்றும் இரு இறக்கைகளுடன் காணப்படும் சின்னமாகும். இது ஹெர்மீஸ், கிரேக்க கடவுள், வாணிபம் மற்றும் தகவல் தொடர்புக்கான கடவுள், அவருடன் தொடர்புடையதாகும். இது உண்மையில் வாணிபத்திற்கும் பேரணிக்கும் பயன்படும் சின்னமாகும். ஆனால் அமெரிக்க மருத்துவத் துறையில் இது பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த சின்னங்களில் உள்ள பாம்பு ஞானம், குணப்படுத்துதல் மற்றும் மருந்தின் இரு தன்மைகளை, நஞ்சும் மருந்தும், குறிக்கிறது. இது கிரேக்க, எகிப்திய மற்றும் இந்திய பண்பாடுகளில் பல நூற்றாண்டுகளாக சக்தி வாய்ந்த அடையாளமாக இருந்து வந்துள்ளது.